Hi friends, welcome to Joyal Prince Kitchen and Vlogs. இன்றைக்கி நம்மளோட சேனலில் தயிர் போண்டா தான் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தயிர் போண்டா பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் இப்போது ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப் அளவு உளுந்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்துருக்கேன். இந்த அரிசியையும் உளுந்தையும் நம்ம நல்லா தண்ணி விட்டு இப்போ ஒரு நாலஞ்சு தடவை கழுகி எடுத்துக்கணும். அரிசியும் உளுந்தும் நல்லா கழுகுனதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து இப்போ நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போது இந்த உளுந்தில் இருக்க தண்ணியெல்லாம் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் உளுந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து அரைக்கிறப்ப தண்ணியை நம்ம தெளித்து அரைச்சி எடுத்துக்கணும். இதுவே நம்ம நிறைய பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கிரைண்டரில் கூட போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவை நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்ச இந்த மாவெல்லாம் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மீதி இருக்கிற உளுந்தையுமே சேர்த்து நம்ம எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவும் அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும். மாவு கலந்து எடுக்கிறப்ப நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா அடித்து கலந்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா கலந்த இந்த மாவை நம்ம ஓரமாக வச்சிடலாம். போண்டாவெல்லாம் ரெடி பண்ணி ஊற வைக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து மசாலா மோர் வேணும். அதனால இப்போ மசாலா மோர் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட இன்னொன்று சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கையளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ நல்லா அடித்து எடுத்த இந்த மோரை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு இந்த மாதிரி நம்ம நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஜாரில் அடிக்கிறப்ப கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம். இப்போது இதில் தேவையான தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மசாலா மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு போண்டா செய்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கு அப்புறமா இதில் போண்டா பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கையை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிடுங்க. நனைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எண்ணெயில் போடுங்க. நம்ம தண்ணியில் கையை நனைச்சிட்டு பண்ணுறப்ப மாவு எடுத்து இந்த மாதிரி நம்மளுக்கு போடுறதுக்கு அது ஒட்டாமல் ஈஸியாக வரும்.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக போண்டாக்களை போட்டதுக்கு அப்புறமா இதை ஒரு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே நல்லா ஃப்ரை ஆக விட்டுடலாம். மூணு நிமிஷம் அப்புறமா அதை அப்படியே திருப்பி போட்டு இதையும் ஒரு மூணு நிமிஷம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ண விட்டுடலாம். சைடும் மூணு நிமிஷம் ஃப்ரை ஆக விட்டதுக்கு அப்புறமா நம்ம கரண்டியை இந்த மாதிரி போண்டாக்கல்ல போட்டு நல்லா திருப்பி திருப்பி எல்லா சைடும் நல்லா கிளறி விட்டு இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த டைமில் இந்த போண்டாக்களை எல்லாமே நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுக்கணும். எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா மோரில் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதை மசாலா மோரில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா ஊற விட்டுடணும். அப்போதான் நம்மளுக்கு அதில் இருக்க அந்த காரம் அந்த ஃப்ளேவர் எல்லாமே நம்மளுக்கு அந்த போண்டாவில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே நம்ம இந்த மாதிரி போண்டாக்களை ரெடி பண்ணி அந்த மசாலா மோரில் ஊற விட்டுடலாம். இது பத்து நிமிஷம் ஊறுற இந்த டைமில் நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துருக்கேன். இந்த தயிரோட இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ கலந்த இந்த தயிரை நம்ம எந்த பாத்திரத்தில் பரிமாற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த தயிர் எல்லாமே நம்ம ஊற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஊற்றினதுக்கு அப்புறமா நம்ம மசாலா மோரில் ஊற வச்சுருக்க போண்டாக்களை எடுத்து இந்த தயிரோட நம்ம சேர்த்துடலாம். இப்படி எல்லா போண்டாக்களையும் எடுத்து இதில் நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து அங்கங்கே நம்ம லைட்டாக ஊற்றி விடலாம். இதில் வந்து நம்ம ரொம்ப சேர்க்க தேவையில்லை, லைட்டாக அங்கங்கே தெரிகிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி விட்டீங்கன்னா போதும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை எடுத்து இது மேலே கொஞ்சமாக தூவிக்கலாம். இதுக்கப்புறமா கொஞ்சமாக காரா பூந்தி எடுத்து நம்ம அதையும் இந்த போண்டாக்கள் மேலே தூவிக்கலாம். தயிர் போண்டா எல்லாமே ரெடியாகி இப்போ பரிமாறுறதுக்கு தயாராக இருக்குது. நம்ம இதை இப்போ பரிமாறிடலாம். நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.